ஹாய் எல்லோரும் இங்கே எப்படி இருக்கீங்க? நாங்களாம் இருக்கோம், நீங்களா இருக்கீங்களா? எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்க், அங்கே வந்துருக்கிறோம்.
சின்ன
இங்கே நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். எங்கள் பாப்பாவுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். பாப்பா காட்டி, மூஞ்ச காட்டி, டாட்டா காமிச்சு.
ம். இங்க பாரு மாமா, சிங்கமெல்லாம் இருக்குது.
சிங்கம் இருக்குது, சிங்கம் இருக்குதா?
ஆ. ஆமா, இங்க பாரு, 4 சிங்கம் இருக்குது மாமா.
இங்கே 4 சிங்கம் இருக்குதா?
இது சிங்கம் தானே?
சிங்கம் தான், சிங்கம் தான், சிங்கம் தான், சிங்கம் தான்.
டவுட்டாவே இருக்கு. அங்க பாரு, சிங்கத்தை நடுவில் நான், எனக்கு காவலுக்கு இந்த 4 சிங்கம்.
ஆ, 4 சிங்கிளா?
சிங்கம், 4 சிங்கம்.
4 சிங்கமா?
ஆ.
Right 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 right.
ஏற்கனவே காவலுக்கு ஒரு சிறுத்தை இருக்கு. இது வந்து சிறுத்தை, அதுதான் நான் பாரு.
ஐயோ சிறுத்தை நானா? சரி, ஓகே ஓகே. சிங்கம் வந்து பெண்களுக்கு தான் பாதுகாப்பு, ஆண்களுக்கு இல்லையா?
ஆண்கள்னாவே சிங்க, ஆண் சிங்கம்பாங்கல்ல, ஆண் சிங்கம் பெண் சிங்கத்துக்கு காவல்.
ஆ ஆ
அப்படிதானே?
சரி ஓகே. அடுத்தது அங்கே போய் பார்க்கலாம்.
சரி வாங்க பார்க்கலாம்.
உள்ளே போ. இங்கே இந்த தூரியெல்லாம் பார்த்ததே கிடையாது இருக்குது எங்கள் பாப்பா. பார்த்தோன்னே தான் போய் தூரியாலாம் வா அப்படின்னு. சாமி, சின்ன குழந்தைங்க வாசு இங்கே பாப்பா பண்ணுறது. சின்ன குழந்தைங்க வாசு பாப்பா நீ பண்ணுறது. பாப்பா இங்கே பாப்பா வெறிக்க வெறிக்கிட்டு இடம் வந்து பந்து ஏற்கனவே வந்த மாதிரி கிடு கிடு கிடுன்னு போகிறேன். ஏ பாப்பா,
இதெல்லாம் மருதாணி செடியா?
இது மருதாணி செடியை பொறிச்சுக்கோ.
பூ வச்சிருக்குது.
மருதாணி தெரியுமா? பொறிச்சு மூஞ்சி பூரா அப்பிக்கோ.
ஏ பூ அழகுக்கு வச்சிருக்கிறாங்க.
ஆ, அழகாக்கி வச்சுக்கிறாங்க. இன்னும் இங்கே ஒரு அக்கா நின்றுருக்குது.
இந்த பக்கம் காமி, இங்க பாரு, இங்க பாரு மான் இருக்கு, இங்க பாரு.
யார் பாப்பா உன்னையார்? நீ தானது?
<laughs> நான் தான் அது. <laughs> நான் தான் சின்ன வயசுல நான் இப்படித்தான் மாமா இருப்பேன்.
ஆ, இங்கே பாருங்க, சின்ன வயசுல வந்து எங்கள் பாப்பா இப்படி தான் இருக்குங்களா பாப்பா.
இப்பதான் கருத்து பெருத்து குட்டி ஆயிட்டு. <laughs> சின்ன வயசுல இந்த வேலைக்கெல்லாம் நான் போயிருக்கேன்.
எங்கள் பாப்பா வந்து இங்கே பார்த்தீங்க, அந்த அம்மா வந்து கையில் மம்முட்டி வச்சிருக்குது. சின்ன வயசுல இந்த வேலைக்கெல்லாம் எங்கள் பாப்பா, ஏன் நானும் தான் போய்க்கிறேன், நானும் எல்லாரும் போய்க்கிறேங்க.
எல்லாருமே போயிருக்காங்க. இங்க பாரு, வா,
படி ஏறிடுவியா? ஆ,
மெதுவா தான் ஏற முடியும். உன்ன மாதிரி இல்ல.
மெதுவாக ஏறணும். கீழே கீழே வந்துடாது, உருண்டு போயிடாது.
<laughs>
கீழே உருண்டு போயிட்டு உன்னை எல்லாம் நம்மளால தூக்கிட்டு போக முடியாது.
ஒரு 4 படிக்கட்டு வச்சா தான் என்ன, எத்தனை படிக்கட்டு வச்சா நம்மள மாதிரி எல்லாம் எப்படி ஏறுவாங்க?
ஆ, நம்ம வீட்டில் ஆமாம், அது வேணா அப்படி தான் வெயிட்டாக இருக்கிறவங்கள தூக்கிட்டு ஓடணும்ல.
இங்க பாத்தியா?
பாருங்க, இங்கே தான் இந்த பார்க். ஈரோட்டில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கேயும் நிறைய பேர் வந்துருக்காங்க.
ஆனா இங்க லிமிட்டா இருக்காங்க, பரவாயில்ல.
இங்கேயும் பாப்பா, இங்கேயும் நிறைய பேர் ஜோடி ஜோடியாக வந்துக்கிறாங்க பாப்பா.
ஏன் நாமளும் தான் ஜோடி இருக்கிறோம். நாம என்ன, நாம 2K kids, 90 kids எல்லாம் இல்ல.
நாமளும் தான் ஜோடி. 2K கிட்ஸா? ஆமாம், நாரு
<laughs>
2K கிட்ஸா அப்படின்ட்டே பாப்பா, நீ பார்த்து சொல்லு.
ஆமா ஆமா <laughs> மாமா, அது வரைக்கும் இருக்குதாட்டுக்குது.
ஆமாம்,
அது வரைக்கும் அப்புறம் அங்கிருந்து அதான் அங்க வர அங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க மாமா.
எங்கே
அதான் தெரியுது, அங்க பாரு, நேரா பாரு,
இங்கே
அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க பாரு.
அங்கே எப்படி போனாங்க?
இந்த பக்கம் வழி இதா அங்கிருந்து போறாங்க பாரு, தெரியுதா? அங்க பாரு.
ஆட்டங்கொக்க மக்கா ஜோடி ஜோடியே ஜோடி ஜோடியே போய் கொண்டுட்டாங்களா, மரவா போய் கொண்டுட்டு இருக்குதுக்கா.
சுத்தியுமே பார்க்குதா? ம்.
அடேங்க அப்பா. சரி சரி சரி. இந்த வழியே போகிற வழிக்கு வந்து போகிறதுக்கு போகிற வழி என்ன பாப்பா? இந்த வழி நான் வந்ததில்லை பாப்பா.
இந்த புதருக்குள்ள போய் என்ன பண்றது? தூரி எல்லாம் அங்க இருக்குது, புதருக்குள்ள போய் என்ன?
இது பார்த்தீங்கன்னா இந்த அந்த வழியை சுற்றி அந்த லாஸ்ட்டு போகும். அங்கே போய் பார்க்கலாம் என்னதான் இருக்கு. நான் இன்னும் போனதில்லை, போய் பார்த்துடலாம். ஏ பாப்பா, நிறைய பேர் ஜோடி ஜோடி அந்த பக்கம் போய்க்கிறாங்க.
அங்க பாரு, நிறைய பேர் வராங்க பாரு.
அவங்களையும் போய் ஒரு ரெண்டு பாட்டு வந்துடும். ஏ பாப்பா, ஜோடி ஜோடியாக வந்துக்கிறாங்க, போய் ஒரு ரெண்டு பாட்டு வந்துடலாம். என்னதான் தடம் பாருங்க எப்படி போகுதுன்னு. போவாப்பா. என்ன பூ பாச்சு பாப்பா, செடி பாப்பா, இது நல்லா இருக்குது.
இது என்னன்னு தெரியலையே. ரோசா இருந்தா விட்டு வைக்க மாட்டாங்க, அழகா போட்டு.
பொறிச்சிட்டு போயிருப்பாங்க. மீன் விட்டு வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது. இந்த மீன் வந்து வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் வலையை விட்டு வச்சுருக்காங்க.
இதுல வந்து மீன் தங்கிக்குமா?
மீன் வந்து இந்த குளத்துக்குள்ள இருக்குது.
ஆ.
இந்த குளத்தை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காக வலையை விட்டு வச்சுருக்காங்க.
அடியும் வலை இருக்குமா?
அடிக்கு மண் கீழே வரைக்கும் இருக்குது.
இப்போ எப்படி மீன் எப்படி வர அடியிலேருந்து வந்துரு? ம்.
இந்த மீன் வந்து இங்கே இந்த குளத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, அதுக்காக இந்த வலை.
ஆ. ஓ, எத்தனை நாள் கழிச்சு எடுப்பாங்க?
தெரியுதா? இது மீன் பெருசு. கேள்வி எத்தனை நாள் மீன் பெருசாச்சுன்னா பிடிச்சி விற்றுருவாங்க.
எப்படி பெருசாச்சுன்னு கண்டுக்க உள்ளுக்குள்ள இறங்கி பார்ப்பாங்க.
நான் இப்போ ஒரு 6 மாதம் 7 மாதம் ஒரு கணக்கு இருக்குது. மீன் விட்டாங்கன்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் கழிச்சு தான் வந்து மீன் பிடிக்க ஆரம்பிப்பாங்க.
அட கையை உள்ள விட்டு பார்ப்பாங்க.
ஏன் கை பாப்பா என்ற வாய்க்கலாம் என்னன்னு கேளு.
பின்ன எப்படி மீன் வந்துச்சா மாட்டுச்சான்னு எப்படி கண்டு?
மீன் எந்திரிச்சு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா பாப்பேன்.
ஆ.
ஒரு 6 மாதம் கழிச்சு எடுப்பாங்க மீன். 6 மாதம் கழிச்சு ஒரு 7 மாதம் கழிச்சு மீன் எடுப்பாங்க.
ஆ.
இது வந்து அந்த அந்த தெரியுது பாருங்க, அங்கே வருதா? அங்கேருந்து இன்னும் அந்த கடகோடு இருக்குது. அந்த கடகோடு போய் பார்க்கணும். நான் வந்ததில்லை, நானும் வந்ததில்லை. அன்றைக்கி நான் வந்தது பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அப்படியே போயிட்டேன்.
ம்.
இதான் ஃபஸ்ட் டைம்.
வருங்கப்பா
எங்கள் பாப்பா கூப்பிட்டு வந்துருக்கு. ஜோடி ஜோடி துணி காய போட்டிருக்காங்க தெரியுதுங்களா?
வருங்க, பார்க்கில் துணியெல்லாம் காய போட்டுருக்குறான்.
தோட்டக்கார இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போனால் வீடு
இங்கே பாரு, இங்கெல்லாம் தோட்டம் சூப்பராக இருக்குது.
தோட்டங்கிறது தோட்டம் நிறையா இருக்குது. நான் பூரா தோட்டம் தான்.
இங்கெல்லாம் நின்று பண்ணால் நல்லா இருக்கும் வீடியோ.
வீடியோ பண்ண நல்லா இருக்கு, பண்ணலாம் நல்லா இருக்குமாப்பா.
காட்டுக்கார ஒத்துக்கணுமே.
சரி போ.
நாய் விலைக்கு தொடியே.
ஒரு மரத்துக்கடி வந்தாங்களா, அங்கே வர பாப்பா.
ம்.
இந்த மேலேருந்து ஒரு காய் தொப்பு தொப்புன்னு கீழே விழுவுது. எங்கள் பாப்பா எடுத்துகிட்டு வாதானி காயான்னு கேட்குது.
ம்.
வாதானி காய் இல்லை, அது என்ன காயின்னு இல்லை, பொறிச்சு கிச்சு வாயில் போட்டுறாச்சுட்டு நொரத்தள்ளிடுற.
இதா கல் எடுத்து கொட்டிட்டீங்களாம்மா?
அப்புறம் கல் எடுத்து கொட்டிச்சு. இந்த காய் தான், இந்த காய் தான்
மாமா அங்கே வா மாமா, போட்டிங் கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்குது இந்த காய், தெரியுதா?
ம்.
அது ஏன் இந்த இடத்துல ஏன் நிப்பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்குதா தண்ணி இந்த குளத்துக்கு இங்கிருந்தால் வருது, தெரியுதுங்களா? தண்ணி இதா
இதனால மேடா இருக்க மாட்டேங்குது, மண்ணா இருக்குது.
நல்லா மேடாக இருக்குதுடா. தண்ணி இந்த குளத்துக்கு இங்கேருந்து வருது.
ஓ, இது மீன் கட்டி விட்டுருக்குறாங்களா?
இதா இதா தண்ணி அங்கேருந்து வருது தெரியுதுங்களா?
ம்
அந்த பக்கம் எந்த ஊர்லேருந்தோ வருது மொத்தம் தண்ணி. அந்த அங்கேருந்து வந்து இந்த குளத்துல <laughs> தண்ணி நம்புது. இதா இங்கேயும் வலைய விட்டு வச்சுருக்காங்க, மீன் வெளியே போகக்கூடாதுன்னு தெரியுதா?
ம்
பக்கா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஆ பாப்பா வந்தாச்சு.
ம் ம்
கேதா அந்த தெரியுது பாருங்க. அங்கேருந்து இந்த பக்கம் லாஸ்ட், ஆப்போசிட் லாஸ்ட் வந்தாச்சுங்க பாருங்க. இந்த வழி தான் வந்தோம். பாப்பா வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு இருக்குங்க.
ம்
மேடம் பார்த்தீங்களா, ஓடி போய் ஓஞ்சி போய் நின்றுட்டாங்க. ஏன் பாப்பா, ஏன் பாப்பா முடியலையா? ஆ இப்போ ஏறி உடச்சி வச்சுருக்குறாங்க.
ம்
எல்லாம் குழந்தைகளுக்கு தான் அதுங்க. பெரியங்க இது ஏறி சுற்றுனா பேசுவாங்க, தெரியுதுங்களா? பாப்பா போகலாமா?
ம் சரி போகலாம்.
பார்த்தீங்களா, நாங்கள் போகிறப்போ அந்த பைப் தண்ணி அங்கே தண்ணி போட்டுல, இப்போ தண்ணி போட்டு விட்டாங்க. தெரியுதா பாப்பா?
ம்
தண்ணி நிறையா போட்டுட்ருக்காங்க. யாருக்கு சத்தம் கேட்குதுங்களா? வேறுங்க சல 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 சலன்னு தெரியுதா? தண்ணி பாருங்க சூப்பராக வருது. எப்படி பாப்பா? ஒடியா உன்னை சுற்றியெல்லாம் தண்ணி நிறைய ஊற்றுது பாப்பா. இந்த பக்கம்
ஆமா
எப்படி இருக்காதுங்களா? சரி ரைட் ஓகே வந்தாச்சு.
சரி, வேண்டாம் வேண்டாம், பயமா இருக்குங்க.
போட்டிங் போலியா?
அதெல்லாம் வந்து ஃபேமிலியோட வந்து போய்க்கும்.
பயமாக இருக்குதாமா. சரி சரி ஓகே, குழந்தைகளுக்கு கூப்பிட்டு வந்துட்டு போட்டிங் போகலாம். சரி போகலாமா?
இது வாயிலேருந்து தண்ணி வருது,
வாயிலிருந்து தண்ணி வருதாமா இங்கே? ஆமாம், வாயிலிருந்து தண்ணி வருது.
பைப்பு.
பைப் வச்சிருக்கிறாங்க அதில், அதனால் வாயிலிருந்து தண்ணி வருது.
ம்
சரி ரைட் ஓகே,
சரி, பாய் பாய்
சரி பாய், டாட்டா காமிச்சிரு.
பாய்.